ஃப்ரெண்ட்ஸ், ஆயா வீட்டுக்கு போனேன். ஆயா வீட்டுக்கு போனோடனே சரி என்னடா ஒரு பானையை வச்சுக்கிறாங்களேன்ட்டு நானும் பார்த்துட்டு இருந்தேன். உள்ளுக்குள்ளே பார்த்தா எதுவுமே இல்லை, வெறும் பஞ்சு மட்டும் இருந்தது. என்னடா பானை மட்டும் இருக்குது அப்படின்ட்டு பார்த்தா உள்ளேருந்து அண்ணன் பையன் வந்து அது உள்ள அணில் குஞ்சு இருக்குது அப்படின்ட்டு சொன்னான். சரி ஓகே எடுத்து காட்டுறா அப்படின்ட்டு நானும் சொன்னேன். எடுத்து காமிச்சோம். எடுத்து காமிச்சோடனே உள்ளே வந்து மூணு அணில் குஞ்சுங்க இருந்தது. பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. சரி எதுக்குடா இதை எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிறீங்க அப்படின்ட்டு கேட்டதுக்கு பக்கத்தில் ஒன்று க்ளீன் பண்ணாங்க, அப்போதைக்கு இதை எடுத்து போட்டாங்க, அதனால நான் எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்ட்டு சொன்னான். சரி ஓகே அப்படின்ட்டு நானும் கொஞ்ச நேரம் எடுத்து கையில் விளையாட ஆரம்பிச்சேன்னா அது என்னென்னான்ட்டு பார்த்தா வந்து ஒரு பையன் மூணு ரெண்டு பொண்ணு இருக்குது. நல்லா இன்னும் கண்ணை கூட திறக்கல, பார்க்கறதுக்கு சரி சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா நாமளும் முன்னாடியே அணில் குஞ்சு வளர்த்துருக்குறோம். வளர்த்து நம்ம கூட நல்லா அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக அவ்வளோ சூப்பராக பழகுவானுங்க. சரி ஓகேன்ட்டு நானும் ரொம்ப நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவனுக்கு சாப்பாடு கொடுத்தியாடான்ட்டு கேட்டேன். இல்லைன்ட்டு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவன் பால் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். சரி ஓகே நானும் அதை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தேன். ஜாலியாக இருந்துச்சு, சூப்பராக குடிச்சிட்டு இருந்தானுங்க. உங்களில் எத்தனை பேர் இது போல் அணில் எடுத்து வளர்த்துருக்குறீங்க அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.